சமார்ப்பணம். உடல் எனும் அதிசயம். இந்த உடலுக்குள்ள ஒரு ஜீவன், அந்த ஜீவன் எல்லோருக்கும் ஒரே அமைப்பு தான். பேர்பட்ட யானைக்கும் உயிரோட அளவு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊசி நுனி அளவில் ஆயிரம் உயிர்கள் இருக்குமாம். இப்படிப்பட்ட என்சான் உடம்பிலும் அதே ஊசி நுனி அளவு தான் உயிர் இருக்கு. என்ன அதிசயம் பாருங்க. அந்த உயிர் இருக்கிறதுனால தான் எல்லாமே இயங்குறோம். யானை மிகப்பெரிய பேருருவம், ஆனால் உயிரின் அளவு ஊசி நுனியே. ஊசி நுனியிலும் ஆயிரக்கணக்கான உயிர்கள் இருக்கும். அதில் ஒன்று தான் எல்லாத்துக்குமே, அத்துணை பேர்த்துக்கும் உயிரினுடைய அளவு இவ்வளவுதான். அந்த ஊசி நுனி அளவில் ஆயிரம், அதில் ஒன்று நாம். அந்த ஊசி நுனி அளவு மேலும் கீழும் இயங்கி எவ்வளவு அழகான அற்புதத்தை அதிசயத்தை கொடுத்திருக்கிறது. இந்த உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த ஊசி நுனிக்குள்ள மூளை, ஹிருதயம், சிறுநீரகம், கண்கள் எல்லாமே ஒவ்வொரு உறுப்பும் அதிசயம்ங்க. இந்த உடம்பே அதிசயம். உதாரணத்துக்கு இந்த கண்ணை எடுத்துக்குங்க. நான் ஸ்டாப்பிங் வீடியோ இந்த கேமரா பிறந்ததிலிருந்து இன்று வரை அத்துணை காட்சிகளையும் படம் பிடித்து பல வண்ண நிறத்தோடு நம்மை பார்க்க வைத்து கொண்டிருக்கிறதே இந்த கண்கள். எத்தனை ஜிபி, எத்தனை டெகாபைட் சொல்ல முடியுமா? அதிசயம்ங்க. அதைவிட இந்த நாக்கு இருக்கு பாருங்க, பேசக்கூடிய வன்மை. சில பேர்த்துக்கு பேச்சு வரல, சில பேர்த்துக்கு பேச்சு வருது, சில பேர் பாடுறாங்க, சில பேர் சொற்பொழிவாட்டுறாங்க. இந்த நா எவ்வளவு அதிசயத்தை கொடுக்குது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விடுவதில்லை. அதே போல ஒரு உணவை எடுத்து வைக்கிறோம், ஒரு புளிப்பு சுவை அப்படி நாக்கு கிட்ட கொண்டு போன உடனே அந்த நாவினுடைய அத்துணை செல்களும் இயங்கி சுவை அரும்புகள் எல்லாம் இயங்கி அப்படியே ஜலம் ஊறுகிறது. என்னே அற்புதம். நாம் ஒரு நறுமணத்தை எப்பொழுதுமே விரும்புவோம். ஊதுபத்தி பற்ற வைக்கிறோம், அந்த நறுமணம் உடம்பெங்கும் பட்டா அதை உணர முடியல. ஆனா நம்ம நாசி கிட்ட போன உடனே ஆஹா, உடம்பே சிலிர்த்து விடுகிறது. அந்த நாசியிலே மனமானது உள்ளே போனால் நமது மனம் மயங்கி விடுகிறது. என்னே அதிசயம். அதை விட உறுதியான பற்கள்.
அழகு அழகு. இதுதான் உடம்புல ஆற்றலை கொடுக்கக்கூடிய அத்துணை பொருள்களையும் அரைத்து உள்ளே செல்கிறது. இந்த பல் மண்டலம் அசைஞ்சு கொடுத்தாதான் எந்த நோயும் வராது. அதனால தான் எதை சாப்பிட்டாலும் நன்றாக மென்று சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த கண்டம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள். என்னே விந்தை, அழகு. அதைவிட உள்ள போனோம்னா இதயம், ஆஹா, சுருங்கி விரிந்து லப் டப் லப் டப் ஆக்சிஜனை உள்ள எடுத்துக்கிட்டு உள்ள உள்ள போய் அந்த நுரையீரல் எல்லாம் பட்டு கீழே மேலே வெளியே வர்றபோது கார்பன் டை ஆக்சைடாக கொடுக்குது. எவ்வளோ பெரிய லெபார்ட்ரி இதுதானுங்க அதிசயம். அதை விட உள்ள நம்ம சாப்பிட்றோம், சாப்பிடும் உணவு உள்ளே போனால் வெள்ளையாக சாப்பிட்ற சாப்பாடு சிகப்பு ரத்தமாக மாறுது. என்னே அதிசயம். ஒரு சயின்டிஸ்ட் கிட்ட போய் விலையுயர்ந்த பாசுமதி ரைஸை கொண்டு போய் ஒரு நூறு கிலோ கொடுத்துட்டு ஒரு ஐந்து சொட்டு ரத்தம் கொடுங்கன்னு கேட்டால் அவரால் உருவாக்கி தர முடியுமா? விண்ணிலே பல சாதனைகளை செய்த விஞ்ஞானிகளாக இருந்தாலும் ஒரு ரத்தத்தை உருவாக்கும் வல்லமை இன்னும் எந்த விஞ்ஞானிகளாலும் கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை. உணவு ஒரு வீட்டில் ஒரே பாத்திரத்தில் வைக்கிறாங்க. அந்த உணவை எடுத்து நான் சாப்பிட்டா எனக்கு என்ன ரத்தமோ ஏ பாசிட்டிவ் ஏ பாசிட்டிவாக மாறிடுது. அதே சாப்பாடை இன்னொருத்தர் சாப்பிட்டாங்கன்னா அவருக்கு ஓ பாசிட்டிவ்னா ஓ பாசிட்டிவ், ஏ நெகட்டிவ். இப்படி வைக்கும் உணவு ஒன்று, இந்த ரத்தம் உருவாவது அவரவர்களுக்கு தேவையான ரத்தம். என்னே விந்தை, என்னே அதிசயம், அற்புதம் அற்புதம். பிரம்மத்தினுடைய படைப்பில் எல்லாம் ரொம்ப ஈர்ப்புக்கூடியது. அதிசயமான தேகத்தை நாம் ஒருபோதும் சட்டை செய்வதில்லை. தேகத்தை, இந்த உடம்பை பாதுகாக்க மறந்துடுறோம். அதனால தான் பல பிரச்சனைகள் வருது. ஆகவே இப்படிப்பட்ட அதிசயமான உடம்பை மக்களே பாதுகாத்து கொள்ளுங்கள், உடல் பயிற்சி மேற்கொள்ளுங்கள். இந்த உள் அவயங்களை புத்துணர்ச்சியோடு இயக்குவதற்கு பயிற்சிகள் அவசியம். பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த நேரத்தில் உணவை சாப்பிட வேண்டுமோ அந்த நேரத்தில் உணவை சாப்பிடுங்கள். அந்த சாப்பிடும் அந்த உணவு தான் சக்தியாக விட்டமின்களாக மாறி உள் அவயங்களுக்கு பிரித்து கொடுக்கின்றன. இதை நம்ம சாப்பிடாம விட்டுட்டோம்னா நமது எஜமானர் ஏதோ வேலையில் இருக்கிறார், ஒரு மணி நேரம் கழித்து நாம் சுரப்போம் என்று உள்ளே சுரக்கும் நாளமில்லா சுரப்பிகள் அதன் பணியை செய்யாமல் இருக்காது. நாம் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் சுரப்பிகள் வேலை செய்யும். சுரப்பிகள் எலும்பையும் அரைக்கும் தன்மை கொண்டவை. அப்படிப்பட்ட சுரப்பிகள் உணவு இருந்தா அரைக்கும், இல்லாட்டி குடலையே அரிக்கும்.
ஏமாந்துட்டோம்னா அது புண்ணாய் வளரும், அல்சர் ஆகும், அசிடிட்டி உருவாகும், கேஸ் ட்ரபிள் உருவாகும். அதுவும் கவனிக்கலைன்னா மஞ்சள் காமாலை வைரஸ் உருவாகும். அதையும் கவனிக்கலைன்னா ஆளை கொல்லும் ஹெப்படைட்டிஸ் வைரஸ் உருவாகும். அந்த புண்ணை கவனிக்காம வளர்ந்துட்டா அந்த புண்ணு வளர்ந்து புற்றாக மாறும். இப்படிப்பட்ட இந்த கொடுமைகளை எல்லாம் நாம் அனுபவிக்கலாகுமோ? அந்தந்த நேரத்தில் அதிசயமான இந்த தேகத்தை, அதிசய படைப்புகளை நாம் பாதுகாத்து அந்தந்த நேரத்திலே உணவை கொடுத்து தேவையான ஆற்றலை ஆங்காங்கே பிரித்து கொடுத்து இந்த தேகத்தை வலிமையோடு வைத்திருப்போமாக. தேகத்தை பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் நாம் நோய்வாய்ப்பட்டு வெகு விரைவிலே மரணத்தை தழுவுவோம். இந்த மகா பிரம்மம் கொடுத்த தேகத்தை பாதுகாப்பீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், ஐநூற்றி அறுபத்தி ஏழு பார் ரெண்டு, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், anamalai, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு நான்கு எட்டு மூன்று மூன்று ஒன்று ஐந்து ஏழு.